ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். அதாவது சிறுவாபுரி முருகன், அந்த சிறுவாபுரி முருகன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ சிறுவாபுரி முருகன் வந்து இப்போ வந்து ஃபேமஸாக எல்லாருக்குமே வந்து அந்த முருகன் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த சிறுவாபுரி முருகனுக்கும் குண்டலினிக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு சில ரகசிய உண்மைகள் தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம டாபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிறுவாபுரி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா பாலசுப்ரமணியர் அந்த கோலத்தில் வந்து அவர் காட்சி கொடுத்தாலும் அதில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு மறைப்பொருள் ஆன்மீக ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆழமாக வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், அங்கே இருக்க சிலையை பார்க்குறோம் அப்படின்னா அந்த சிலையின் மூலிமா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தத்தை வந்து என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வழிபடணும். ஸோ அந்த வகையில் சிறுவாபுரி முருகனில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து பார்ப்பதற்கு பாலன் போல காட்சி கொடுத்தாலும் உண்மையில் அதனுடைய அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு பாலமுருகன் கிடையாது. அவர் வந்து ஒரு தந்தலை முருகன். அதாவது தந்தலை அப்படிங்கிறது ஒரு நிலையை குறிக்கக்கூடியது. ஸோ தந்தலை அப்படிங்கிற ஒரு நிலையை குறிக்கக்கூடிய முருகன் தான் அந்த சிறுவாபுரி முருகன். ஸோ வெளியில் பார்க்கும்போது அவர் குழந்தை வடிவில் இருந்தாலும் சிறுவாபுரி முருகன் அப்படிங்கிறதே ஒரு ஆன்மீக உச்ச நிலையை கடந்த முருகன் அப்படிங்கிற நிலையை வந்து சுட்டுகிறது. ஸோ பாலன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பாலன் அப்படின்னா ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். சிறுவாபுரி அப்படின்னா உள்ளார்ந்த முதிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். இதனால தான் இங்கே வந்து வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா வேண்டுதல் வைக்கும் பொழுது மன அமைதி, மன வளர்ச்சி, தீர்மான சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ குண்டலினிக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, குண்டலினி அப்படின்னா மூலாதாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய மறை குறியீடு தான் வந்து பார்த்திங்கன்னா குண்டலினி. ஸோ இந்த கோவில் வந்து அமைந்துள்ள இடம் வந்து சித்தர் மரபில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரூட் சக்கரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரூட் சக்கரா அப்படின்னா மூலாதார சக்கரத்தினுடைய அர்த்தம். ஸோ அந்த மூலாதார சக்கரம் வந்து சக்தி மையமாக வந்து இந்த சிறுவாபுரி முருகனை வந்து கருதுகிறாங்க. ஸோ குழந்தை முருகன் வந்து எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னா நமக்கு உள்ளே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய குண்டலினியை வந்து குறிக்கக்கூடிய அந்த சிம்பிள் தான் அந்த குழந்தை முருகன். அப்போ அந்த குழந்தை முருகனுக்கு செய்யக்கூடிய வழிபாடு தான் அந்த குண்டலினி வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக எழுவதை வந்து உணர்த்துகிறது. அதனால தான் நிறைய பேர் வந்து சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க சொல்கிறது, என் வாழ்க்கையில் திடீர் வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டது, எனக்குள்ளே இருந்த பயம் வந்து குறைந்து போனதை நான் உணர்ந்தேன், மன உறுதி வந்து அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அனுபவபூர்வமாக சொல்லுவாங்க. ஸோ இதை நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்தது திருமணம் அப்படிங்கிற திருமண தோஷம் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அந்த திருமண தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் உடல் இணைவை வந்து குறிக்கக்கூடியது கிடையாது. அதில் மறைந்திருக்கக்கூடிய மறைப்பொருள் என்ன அப்படின்னா, திருமணம் அப்படிங்கிறது உள்ளார்ந்த இணைவை வந்து சொல்கிறாங்க. அதாவது ஆண் பெண் சக்தி வந்து சமநிலையை வந்து கொடுப்பவர் தான் சிறுவாபுரி முருகன். அதாவது இந்த இடத்துல ஆண் பெண் சக்தி சமநிலை வந்து எதை சொல்கிறாங்க அப்படின்னா, மனம் மற்றும் புத்தியை, ஆசை மற்றும் கட்டுப்பாடு, உணர்வு மற்றும் அறிவு. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் சக்தி சமநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எல்லாமே வந்து சமநிலை அடைஞ்சிருச்சு அப்படின்னா வெளி வாழ்க்கையிலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல உறவுகள் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா மறுபடியும் எனக்கு அந்த முருகனை போய் பார்க்கணும் அப்படிங்கிற அதீத பாசம் வந்து உருவாகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு வந்து ஒரு சில காரணம் வந்து என்ன அப்படின்னா, சில பேர்கிட்ட வந்து காரணமே தெரியாமையே நமக்கு ஒரு ஆழமான பாசமும் ஆழமான இணைவு, ஆழமான நினைவு இதெல்லாம் வந்து உருவாகும். ஸோ அந்த மாதிரி சிறுவாபுரி முருகன் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய ஜென்ம பந்தங்களை மெதுவாக நம்மளுடைய நினைவிற்கு வந்து நினைவூட்டக்கூடிய சக்தியை கொடுப்பவர் தான் அந்த சிறுவாபுரி முருகன். அதனால தான் சில சந்திப்புகள் வந்து பார்த்திங்கன்னா விதியாகவே நடக்கும். நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம் லைஃப்பில். ஆனால் அது நம்மளை அறியாமலேயே நமக்கு எந்த ஒரு மீட்டிங்கும் இல்லாமையே சில சந்திப்புகள் வந்து விதியாக நடக்கும். அதே மாதிரி சில உறவுகள் வந்து தடுக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை முகம் வந்து எதை வந்து நமக்கு சொல்லுது அப்படின்னா, குழந்தையாக இருந்தாலும் அவருடைய கண்களில் வந்து பார்த்திங்கன்னா உற்று கவனிச்சிங்கன்னா துறவு வாழ்க்கையை வந்து மென்ஷன் பண்ணுறது நம்ம கவனிக்கலாம். அதாவது முகம் பார்ப்பதற்கு குழந்தை போல இருந்தாலும் சிறுவாபுரி முருகனுடைய கண் வந்து பார்த்திங்கன்னா யோகி மற்றும் சித்தர் அந்த அறிகுறியை தான் நமக்கு வந்து உணர்த்துது. ஸோ இதில் சொல்லக்கூடிய மறை செய்தி என்ன அப்படின்னா, நீங்கள் உலகத்திலேயே வாழ்ந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து துறவியாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து சித்தர்கள் அதை சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம உலகத்தில் நிறைய விதமான ஆசைகள் வந்து நமக்கு இருக்கும். அந்த ஆசைகள் இருந்தால் கூட மனசை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டுப்பாடை வச்சுட்டு ஒரு துறவி மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சுட்டி காட்டுறது தான் சிறுவாபுரி முருகன். ஒரு சில காரணங்களால் சில காலங்கள் வந்து இந்த சிறுவாபுரி முருகன் கோயில், இந்த தலம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வந்து மறைத்து வைத்தார்கள். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரி முருகன் வந்து ஃபேமஸாக எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் சில காலங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுவாபுரி முருகன் வந்து அவ்வளோக்கும் ஃபேமஸாக இருக்காது. அதனால இந்த தலத்தை வந்து சித்தர்கள் வந்து மறைத்து வைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, வெளிப்படையாக வந்து பெரிய பிரசித்தி பெறாதது போல் இந்த தலம் வந்து மறைக்கப்பட்டது. காரணம், உண்மையான தேடல் உள்ளவர்கள் மட்டுமே இந்த தலத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணமும், இன்னொன்று வெறும் வேண்டுதலுக்காக மட்டும் வராமல் உள்மாற்றம் தேவைப்படுபவர்கள் வந்து வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் சித்தர்கள் வந்து இந்த சிறுவாபுரி முருகன் தலத்தை வந்து மறைத்து வைத்தார்கள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சிறுவாபுரி முருகன் கோவிலை வந்து ஆன்மீக தேர்வு தலம் அப்படிங்கிற மற்றொரு பெயரை வச்சு சொல்லுவாங்க. சிறுவாபுரி முருகன் வந்து நமக்கு எப்படியெல்லாம் வந்து உணர்த்துவார் அப்படின்னா, கனவு மூலியமா, சைகைகள் மூலியமா, உள்குரல் மூலியமா, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த தலத்தோட வந்து தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் வெளிப்படுத்துவார். அது எப்படிலாம் இருக்கும் அப்படின்னா, முருகன் வந்து உங்கள் கனவுல வரலாம், இல்லைன்னா அமைதி, யாம் இருக்க பயம் ஏன், பயம் இல்லை, தந்தலை, இந்த மாதிரி சொற்கள் வந்து உங்களுக்கு கனவுல கேட்கலாம். திடீர்னு உங்களுக்கு தியானத்தில் ஒரு ஈர்ப்பு வரலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் தியானம்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க, பட் சடனாக உங்களுக்கு அந்த தியானம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஈர்ப்பு வந்து அதிகமாகும். இது எல்லாமே எதை சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு உள்ளே நடைபெறக்கூடிய ஆன்மீக சீரமைப்பை வந்து குறிக்குது. சரி, சிறுவாபுரி முருகன் யாருக்காக அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கக்கூடிய, திசை தெரியாமல் இருப்பவர்களுக்கு சிறுவாபுரி முருகனை போய் வழிபடலாம். மனக்குழப்பம், உறவு சிக்கல் உள்ளவர்கள் சிறுவாபுரி முருகனை வழிபடலாம். ஆன்மீகமாக அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர்கள் சிறுவாபுரி முருகனை வழிபடலாம். ஏன் எனக்கு மட்டும் இந்த அனுபவம் அப்படிங்கிற ஒரு சில கேள்வி வந்து நம்மளை நாமே கேட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கேள்வி கேட்பவர்கள் சிறுவாபுரி முருகனை வழிபடலாம். ஸோ முடிவாக வந்து ஒரே ஒரு உண்மை, சிறுவாபுரி முருகன் அப்படின்னா வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய தெய்வம் மட்டுமல்ல, அவர் சொல்கிறது உன்னை உன்னிடமே திருப்பி அனுப்பக்கூடிய முருகன் தான் சிறுவாபுரி முருகன். ஸோ இந்த வீடியோ மூலிமா நீங்கள் சிறுவாபுரி முருகன் என்ன, அதில் மறைந்திருக்கக்கூடிய அர்த்தங்கள் என்ன, மறைப்பொருள் ஆன்மீக அர்த்தங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.